நான் சாப்பிட்ற தட்டை அப்பு பைய எடுத்து எடுத்து கொண்டு போய் எங்கே போட்டிருக்கேன் பாரு. நானும் எடுத்து எடுத்து முழுக்கும் பார்த்துட்டு எடுக்கவே முடியல. நம்ம பாரு, கொண்டு வந்து கொண்டு வந்து அங்கிட்டு அங்கிட்டு எரிஞ்சிடுறது, தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து பார்த்து பத்திரமா சூதானம் பண்ணியே வைக்கிறது இல்லை. இதே பாரு, இந்த கோழியை பூரா எடுத்து என் தட்டெலாம் அசிங்கம் பண்ணி வைக்கிறதுக்கு அங்கங்கே ஒண்டி போடுறது. அதில் எப்படி சாப்பிட்றது? கொண்டு வந்து பார்த்து பத்திரமா வைக்க தெரியாது. இவனோட பெரிய இம்சையா இருக்கு. எல்லாம் எடுத்து எடுத்து கொண்டு அங்கிட்டு இங்கிட்டு போடுறேன். லூசு பைய. என் தாத்தா நல்லா கழுவி மட்டும் வைக்காம இருக்கட்டும், அவனை பேசிக்கிறேன். அறிவே இல்லை இவனுக்கு. இது பாரு, அங்கிட்டு அங்கிட்டு வந்து என் தட்டு மேலே ஏறி உக்காருதுங்க. சேத்தா உடிச்ச கோழிங்க போடி, என் தட்டை தூக்கிட்டு போறேன்டி. நான் தட்டெலாம் கொடுக்க மாட்டேன். சரியான சேத்தா உடிச்சல வந்த பிச்சு பொடியும் பத்துதா. தட்டில் தட்டில் இருந்து தண்ணி குடிக்கிறது. எங்கள் மம்மி வேற கொண்டு போய் இதில் இதில் அரிசி போடுறது கோழிக்கு. இந்த அப்பு பையன் தூக்கிட்டு போய் போடுறது. சொல்லு வச்சே கேட்கறது இல்லை. வரு என் தட்டை அழுக்காக்கி போட்டாங்க. விலைக்கு மட்டும் கொடுக்காம இருக்கட்டும். ஏய், வந்து விளக்கு வாடா என் தட்டை. சொல் பேச்சு கேட்காதவனே, வாடா இங்க. சாரி, என் தட்டை அழுக்காக்கி வச்சிட்டா எப்படா நான் இதில் சாப்பிட்றது? நீ உன் பாத்திரத்தை மட்டும் பார்த்து பத்திரமா வச்சுக்கா. என் தட்டை சாப்பாடு தட்டை கொண்டு போய் அங்கே இங்கேயும் போட்டு அழுக்காக்கி வச்சிரு. உன் தட்டில் நான் சாப்பிட்டா எப்படிடா சண்டைக்கு வர? என் தட்டில் தொடாதடின்னு. அவன் மாதிரி என் தட்டையும் எடுக்கக்கூடாதுல்ல. எடுத்து எடுத்து கொண்டு அங்கங்கே கோழிக்கிட்டே நான் கொட்டி கொண்டு போட்டுட்டு வர. எப்படி நான் அதில் சாப்பிட்றது? அறிவு கட்டவ. சொன்னா சொல்லி பச்சே தாக்க மாட்டேன் லூசு பையன். எதுவாக இருந்தாலும் அப்படி அப்படியே தூக்கிட்டு போய் போடுறது.